நின்று நிறைந்து பறந்து விரிந்து சிறந்து விளங்கும் இட நாயனே ஒரு உருவம் இல்லா உலகையாளுநாயவே ஒரு உருவம் இல்லா உலகையாளும் ஆழ்மார் ஆனார் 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 வனே எல்லை இல்லாறு எங்கும் சென்றோனே எல்லை இல்லாறு எங்கும் சென்றோனே அங்கெங்கு காடுகின்ற பொருளாகும் உணவு ஆச்சரியத்தில் சாண்டாகும் அங்கெங்கு காடுகின்ற யாவோ கோலங்களை கொடைத்தவரே யார் அவர்கள் கோடுகளை அமைத்தவனு அல்லா அந்த கோலங்களை உடைத்தவரே யார் அவற்றின் கோடுகளை அமைத்தவனு மீல்லா யாரு ஒன்ன பிறவர் நீ யாரையும் பெறவில்லை யாரு கொல்ல பிறவர் நீ யாரையும் பெறவில்லை Allahu <laughs> Akbar. Allahu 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 Akbar. કમસુરત બોલી છે મીઘના બોલી மின்ல்லைமுகில் சுரக்கி வாய் துறக்குகிழ துறக்கி வாய் நிறக்க சிப்பியில் விழுகின்ற மலை தொழியை முற்றாய் மாற்றுகின்ற வித்தகனை விழுகின்ற மலை தொழியை முற்றாய் மாற்றுகின்ற உலகை சமுக்கிற ஒரு கரை அலர்க்கு ருசித்திரமோ இந்த தோன்றிருக்கு சமக்கிறோம் ஒரு கரையலுக்கு இல்லை கடலுக்குள்ளே பாரு அங்கு சுவர் எழுதியதாறு கடலுக்குள்ளே பாரு அங்கு சுவர் உப்புள்ளோடு அங்க நல்லதன் உப்பு புள்ளவோடு அங்கு நல்லதன் உள்ளது ஆற்றல் அல்லவா திருகுருவான் மறைவழங்கும் சாந்தி அல்லவா இது திருகுருவான் மறை அழந்து தாந்தி அல்லவா மறைவே மனிதனின் அறிவாறு அணை கட்டி தடுத்திருக்க மனிதனின் அறிவாறு அணை கட்டி தடுத்திருக்க அணையோ உணங்கி விட்டால் ஆபத்தே மாற்றம் இறைவாவும் குதரத்து அணையோ உணங்கி விட்டால் ஆபத்தே மாற்ற இறைவாக கற்பனைக்காதவரே அல்ல அற்புதங்கள் செய்வனும் நீ அல்லா இந்த கற்பனை கட்டவரே யாரு அற்புதங்கள் செய்வனும் நீ அல்லா மந்திரரை பாரு அந்த சூரியரை பாரு மந்திரரை பாரு அந்த சூரியரை பாரு உலகை சுத்தி வரவே நீ அனுப்பி வைத்த தேவை உலக சுற்றி வரவே நீ அனுப்பி வைத்தே நாமும் உனது ஆற்றல் இதை அமீர் பாட்டுக்குள்ளே அடக்க முடியுமா உன் ஆற்றலையை அடக்க முடியுமா கண்டபோதம் என்றுகின்ற ஜ என்றுனே ஒரு உருவம் என்ற உரலையாள் ஏழநாயனே இன்றைய உரலே ஆளுகின்ற கேவல் நாயனே Sマ Verti 야 Allah, Ya Ahudi. Ya Allah, Ya Samad, ya, ya Allah, Ya Ahudi, Ya Allah, Ya Samad, Ya Allah, Ya Allah, Ya Samad, Yes Allah, Marah on an